Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
செல்லூர் பெண்களே, செல்லூர் செல்லூர் பெண்களே, செல்லூர் செல்லூர் பெண்களே, ஏது கொண்ட சித்திர சபையோடு செல்லூர் செல்லூர் பெண்களே,
சாமி.
இந்த பெண்களை என் கரத்தால் எதுவுமே செய்யக்கூடாது.
ஆ ஆமாங்க, செய்யக்கூடாது.
என்ன செய்யணுமோ
நான் பார்த்துக்கிறேங்க, நீங்கள் போங்க,
நாட்டில் இருக்கவே கூடாது. நாட்டை விட்டு விரட்டு.
நான் பார்த்துக்கிறேன். இந்த தேவடியா பொண்ணுங்களை எங்கன்னா வந்தோமா ஆட்டானமா நம்ம துட்டு வாங்கினோமா வீடு போய் சேர்ந்தோமான்னு இருக்கணும். பூ சக்கரை கொடையும் கேட்கறதான், கட்டி போட்டு முத்தம் கேட்கறது. இதுக்காடி தேவடி ஆளுங்க எங்கடா கட்டி கட்டி பிடிச்சி முத்தமாடி வேணா.
ஐயோ
இப்படி போ, இப்படி போ. பொண்ணு போகிறது தானே வேணாம்.
ஆமா, எப்படி கொடுப்பீங்க?
நான் நிறைய கொடுக்குறேன் பார். கையை மேலே தூக்கு, கையை இப்படி மேலே தூக்கு.
எனக்கு நீட்டா வேணும். எப்படி? இப்படியா?
ஏய் இப்படி தூக்கு, ஏய் இப்படி தூக்குடி.
இப்படியா?
அண்ணாமலையா இருக்கு. சொல்லு சொல்லு, நான் சொல்ற மாதிரி சொல்லு.
அரோகரா
அண்ணாமலையா இருக்கு சொல்லு.
அண்ணாமலையா இருக்கு.
நீ போ, நீ போ, இப்படி வா. ஏய் அங்க என்ன வழியில நவராத்திரி சுபராத்திரி அலைமகளும் தலை. என்னப்பா இந்த சூத்தம் மட்டும் ஆட்டிக்கின்னு வராது, எனக்கு பிடிக்க பிடிக்காது.
எனக்கு கெட்ட கோவம் எனக்கு.
ஆ மா சொன்னேன்ல, மெட்ராஸ் சூப்பர்.
மெட்டா
இப்படியா இல்லை பார்,
பாவி நந்தி கட்ட பாவி நல்லா இருப்பியா நீ?
நான் சொல்கிற மாதிரி சொல்லணும். பார், பூ சக்கரை கூட தானே வேணும் உனக்கு. பேராசூட் கூட வாங்கி தரேன்.
என்ன கொடை?
பேராசூட் கொடை அது வேணாமா?
எனக்கு அந்த கொடையெல்லாம் வடப்ப.
பார் சாமியே சரணமையப்பா சொல்லு, சரணமையப்பா சொல்லு, சரணமையப்பா சொல்லு.
பாவி வான்னு போய் வெயில போடா. உனக்கு அக்கா தங்கச்சி இருக்காங்களா?
ஏய் எல்லாங்கிற அடி உங்க அம்மா எட்டி அடிச்சுடுவேன். நான் சொல்கிறேன், கேட்குற கேள்வி பதில் சொல்லணும். கை தூக்கு, அந்த பொடியை பொடி புடி, பொடியை புடியே.
என்ன புடி? எங்க பிடிக்கிறது?
எங்கே அடிக்குதுனே தெரியல, மாசமாக கசமாக்கறாளானே தெரியல. இந்த பொறிச்சுக்கிறான். ஐயோ ஐயோ கடவுளே, இன்னும் குறை காலத்துக்கு பெருசிடுமோ இல்லை அப்படியே தான் இருக்குமோ, இன்னும் எவ்வளோ தண்ணி பிடிக்குமோ தெரியலையே.
எவ்வளோ
சொல்ற சாமியே சரம் சரணமையப்பா சொல்லு.
என்னப்பா சடப்பாவா?
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையா, சரணமையப்பா, சரணமையப்பா.
பாவி பாவி
நீ போ. ஆமா வா. ஆளே மரக்கிளி மைனா ஒண்ணு கத்துதுன்னு கொரியாகாரதான் பார்த்துதானே பில்லு குண்டு எடுத்து அடிச்சான் நானே. பாட்டு பாரு, ஆல மரம் அரச மரம் நான் பாடிக்கிட்டு முடிவா வேடு.
என்ன தப்பு செஞ்சேன்?
நீ எது மன நீ கேட்டதுன்னு கட்டி பிடித்து முத்தம் கொடுத்தான்னு சொன்ன.
நான் என்ன தவறு செஞ்சேன்? ஒரே ஒரு மொத்தம்
இது டோர் லாக். ஏய் புடி இப்படி வா. நான் சொல்றது பார். அதெல்லாம் சி எந்த பட்சிக்கிற வரவெல்லாம் மொத்தம் ஒல்லியா கட்டிங்க. அது என்ன
பா பத்தல.
நான் சொல்றது சொல்லு பார்.
எப்படி அவ எப்படி அடிச்சா உடனே போர்ஸ அவ எப்படி அடிச்சா அந்த சவுண்ட் வரணும்.
ஆ ஆ இப்படி தூக்கி உம்ம
ஐயோ எட்டல.
பேக்கு மட்டும் நல்லா தூக்குறடி. பார்த்தேன்டி நான் பார்த்தேன், பார்த்து விட்டு
ஐயோ எட்டுடு.
பார் பார் நான் சொல்றது சொல் பார். சொல்றியா? ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
அதை தூக்குடு நம்மால தூக்காத தூக்கு. ஏ இதை தூக்குடி, இது சாத்திடுதா.
ஏய் என்ன சொன்ன?
நான் ஓம் சக்தி சொல்லுவேன், நீ பராசக்தி சொல்லு, சரியா?
சரி டீல் பண்ணு.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
இதை மூடு, இதை மூடு. ஓம் சக்தி
அது மயங்க நான் இல்லை.
ஓம் சக்தி பராசக்தி.
பராசக்தி சொல்லு சொல்லு. ஓடு ஓடு
ஐயோ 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 ஐயோ
நாங்க என்ன சொல்லுவோம்ப்பா? நாங்க ஏது சொல்லுவோம் அப்பா?
என்னமா இருந்தது?
அப்பா, நீங்க உரைத்த பிரகாரம் அந்த பூச்சக்கரை கூட கேட்டோம், அதுக்கு மறுத்து விட்டார்.
நாங்க ஏத்தான் சொல்லுவோம்.
மறுத்து விட்டானா?
ஆமாப்பா.
பிறகு ஏத்துக்கினானா?
அந்த படிப்பெண்ணா கேட்டோம், அதுக்கு மறுத்து விட்டாருப்பா.
அதுக்கும் மறுத்துட்டானா?
அப்பா கட்டி அடிச்சு ஒரே ஒரு முத்தம் தான் கேட்டோம், அதுக்கு மறுத்து விட்டாங்க.
அப்பா,
மறுத்துட்டானா?
ஆமாங்க.
இல்லைன்னு ஒரு போய் வார்த்தை ஒரு எங்கிட்ட சொன்னோம். அப்பா, எங்களை அடி அடின்னு அடிச்சுட்டாங்கப்பா.
உங்களே அடிச்சானா?
ஐயோ பாருங்கப்பா எப்படி எல்லாம் அடிச்சிட்டாங்க.
அப்பா,
இங்க பாருப்பா.
அந்த நாட்டு மன்னர் அடிச்சிருந்தா கூட பரவாயில்லப்பா, காவல்கார அடிச்சானப்பா.
பரவாயில்ல. என்னது காவல்கார பையனை விட்டு அடிச்சானா?
ஆமாப்பா.
இது நிஜமா? ஐயோ ஐயோ
ஐயோ
ஐயோ சும்மா விடுவதில்லை. ஓஹோ, இதையோ சும்மா விடுவதில்லை. உள்ளே என்ன மனமாக இதையும் மக்களா
உம்மள சம்மதி அவளுங்களுக்கு அச்சி நவுத்தி நாடு விட்டு ஓட்டு ஓட்டு.
அப்படியா?
மணிமுடி
கொடுங்கள்.
ஏய், என் மக்கள் வந்தாங்க.
யாதொரு குற்றம் தன்னை அடிமை நான் செய்ததில்லை.
யாதொரு குற்றம் தன்னை அடிமை நான் செய்ததில்லை.
யாதொரு குற்றம் தன்னை அடிமை நான் செய்ததில்லை. தீதொரு கோபம் கொண்டு சினம் கொண்டு உதைத்ததாலே பாதொணர்ந்திடுமே இந்த பழிக்கு நான் என்ன செய்வேன்?
பாதம் நொந்திடுமே இந்த பழிக்கு நான் என்ன செய்வேன்?
மலர் பாதுணர்ந்திடுமே, பாதுணர்ந்திடுமே இந்த பழிக்கு நான் என்ன செய்வேன்? என்னை பேதமை என்ன வேண்டாம், கால் பிடித்து உபசரிப்பேன் சுவாமி.
சுவாமி.
ஐயா பாதம் நொந்திடுமே,
பாதம் நொந்திடுமே.
பாசாப்பு காட்டுற பசப்புக்காரா.
பெரும் பணிவயரும் பூதைத்த, பணிவயரும் பூதைத்த மணிமுடியை உதைத்த பாதம்.
பணிவயிரம் புதைத்த மணிமுடியை உதைத்த பாதம் நொந்திடுமே.
ஐயா சுவாமி, நான் எதற்காக வருத்தப்படுகிறேன்?
ம்
இந்த பாவி நான் எதற்காக வேதனைப்படுகிறேன்? இந்த மணிமகுடம் எப்பேற்பட்ட மணிமகுடம், ரத்தின கற்கள், வைர கற்கள், இப்படி பல கற்களால் புதைத்த இந்த மணிமகுடத்தின் மீது தங்கள் பாதம் பட்டு விட்டதே சுவாமி.
ம்
உங்களுக்கு இந்த பாதம் எப்படி வலிக்கிறதோ ஐயா?
அடாடாடாடாடாடாடா.
பாதம் நொந்திடுமே.
பாதம் நொந்திடுமே.
ஆதவன் குளமினி மேல் பரிசுத்தோ அடிமை திருவடி நான் பட ஒளிப்பட நித்தோ.
ஆதவன் மேற்படி இந்த நான்
ஆதவன் ஆதவன் குலமினி மேல் பரிசுத்த அடிமை திருவடி நான் பட ஒளிப்பட நித்தோ. பாதகமே பரம் போதிடும் குற்றோ.
பாதகமே போதிடுமே குற்றோ.
பண்புடன் பணிந்தேனே, பண்புடன் பணிந்தேனே, மன்னித்து அருள்வாயே பாதகம்.
நொந்திடுமே. ஆ.
சுவாமி, நான் என்ன தவறு செய்தேன்? எதற்காக என் மீது உங்களுக்கு இப்பேற்பட்ட சினம்?